Vallal Peruman வருவிக்க உத்த நாள் இரநூத்தி மூன்றாவது விழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஐந்தாம் நாள் வடலூர் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞான சபைக்கு வந்திருக்கிறோம். சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞான சாலை மற்றும் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞான சங்கமும் இங்கேதான் உள்ளது. ஞான சபையில் அகத்தே காண வேண்டிய ஒளியினை புறத்தே காண்பிப்பார் பெருமான். ஞான சங்கத்தில் அறிவு விளக்கம் கொடுத்து கொண்டே இருப்பார். ஞான சாலையில் பசிப்பிணி போக்குதல் நடந்து கொண்டே இருக்கும். நமது தொப்புள் முதல் புருவ மத்தி ஈறாக ஒரு நாடி உள்ளது. அதன் நுனியில் ஒரு ஜவ்வு தொங்குகின்றது. இதன் மேல் பகுதி மஞ்சள் நிறமாகவும் கீழ்ப்பகுதி வெண்மை நிறமாகவும் உள்ளது. இந்த அனுபவத்தை மேட்டுக்குப்பம் சித்திவளாக திருமாளிகையில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்றாம் வருடம் அக்டோபர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி காலை எட்டு மணிக்கு கொடியாக கட்டி ஏற்றி நீண்ட உபதேசம் ஒன்றையும் செய்து அருளினார்கள். பெருமானாரின் முடிந்த முடிவான கொள்கைகளை கொண்ட அந்த உபதேசம் மகா உபதேசம் அல்லது பேருபதேசம் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு சமயம் வடலூர் சுற்றியுள்ள கிராமங்களில் நீண்ட நாட்களாக மழை இல்லாமல் மக்கள் மிகவும் வேதனைப்பட்டார்கள். வள்ளலாரிடம் முறையிட்டார்கள். மக்களின் வேதனையை பொறுக்க முடியாமல் வள்ளல் பெருமான் தன்னுடைய காலில் ஒரு குடம் தண்ணீரை ஊற்றச் சொன்னார். வள்ளல் பெருமான் காலில் தண்ணீர் ஊற்றியவுடன் மழை பெய்தது. வள்ளல் பெருமான் மேட்டுக்குப்பம் சித்தி வளாகத்தில் தங்கியிருந்தபோது சித்தி வளாக திருமாளிகைக்கு கீழ்ப்புறத்தில் நீரோடை ஒன்று இருந்தது. அன்பர்கள் இந்த ஓடையில் பக்தியுடன் நீராடி வந்தார்கள். நீரோடையில் நீரானது ஒரு சமயம் வற்றிவிட்டது. பெருமானார் அங்கே சென்றார். பெருமானார் அருட்கரத்தால் நீரோடையை தொட நீரானது பொங்கி எழுந்து நிறைந்தது. அதன் பிறகு அந்த நீரோடையில் இன்று வரையில் தண்ணீர் வற்றியதே இல்லை. தருமசாலையில் ஒரு நாள் இரவு உணவு நேரத்தில் பலர் வந்துவிட்டனர். சமைத்த உணவு சிறிதே உள்ளதென்றும் அனைவருக்கும் பரிமாற போதாதென்றும் சண்முகம் பிள்ளை பெருமானாரிடம் விண்ணப்பித்தார். பெருமானார் உடனே எழுந்து வந்து பிச் இலை போடும் என்று கூறி தம் கையால் அனைவருக்கும் உணவு பரிமாறினார். அனைவரும் உணவு உண்ட பின்னும் உணவு எஞ்சியிருந்தது.
வள்ளல் பெருமானார் கருங்குழியில் ரெட்டியார் வீட்டில் தங்கியிருந்த காலங்களில் இரவு முழுவதும் அகல் விளக்கில் ஒளியேற்றி வைத்து பாடல்கள் எழுதுவது வழக்கம். அகல் விளக்கு ஏற்றி வைப்பது மற்றும் அதற்கான எண்ணெய் வார்ப்பது போன்ற பணிகளை ரெட்டியார் மனைவி முத்தியாலம்மாள் கவனித்து வந்தார். ஒரு நாள் மாலை வேளையில் முத்தியாலம்மாள் வெளியூர் சென்று விட்டார். அகல் விளக்கு ஏற்றி வைத்து விட்டார். அகல் விளக்கின் அருகே புதிய மண் கலயம் ஒன்றினை பழக்குவதற்காக தண்ணீர் ஊற்றி வைத்திருந்தார். எப்போதுமே அகல் விளக்கின் அருகே எண்ணெய் சொம்புதான் இருக்கும். எனவே அதே நினைப்பில் அகல் விளக்கில் எண்ணெய் குறைய குறைய அருகிலிருந்த கலயத்திலிருந்த தண்ணீரினை எடுத்து ஊற்றிக்கொண்டே இருந்தார் வள்ளல் பெருமான். காலை வரை விளக்கு எரிந்து கொண்டே இருந்தது. காலையில் ரெட்டியார் மனைவி முத்தியாலம்மாள் நேரில் வந்து பார்த்து தண்ணீரில் விளக்கு எரியும் அதிசயத்தை ஊரில் உள்ள அனைவருக்கும் தெரிவித்தார். சங்கராச்சாரியார் ஒரு தடவை சென்னைக்கு எழுந்தருளிய போது வடமொழி நூலொன்றில் தமக்கு இருந்த ஐயங்களை வள்ளல் பெருமானாரிடம் நேரில் கேட்டு தெளிவு பெற்றார். அந்த நேரத்தில் சங்கராச்சாரியார் எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழி சமஸ்கிருதம் என்றார். அதற்கு பெருமானார் அப்படியானால் எல்லா மொழிகளுக்கும் தந்தை மொழி தமிழ் என்று அருளினார். கடவுளை ஒளி வடிவில் கண்ட பெருமானார் ஒளி வழிபாட்டிற்கென வடலூரில் சத்தியஞான சபையை அமைத்தார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஓராம் ஆண்டில் சபை கட்டத் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் தைப்பூச நன்னாளில் முதன் முதலாக சபையில் வழிபாடு தொடங்கப்பெற்றது. அனைவரும் அருட்பெரும் ஜோதி தரிசனத்தை கண்டு களித்தனர். சத்தியஞான சபையை இயற்கை விளக்கம் என்பார் பெருமானார். அகத்தே காணுதற்குரிய அனுபவத்தை புறத்தே பாவனையாக காட்டுவதே சத்தியஞான சபை. அருட்பெரும் ஜோதியை மறைத்து கொண்டிருக்கும் வெவ்வேறு நிறமுள்ள ஏழு திரைகளும் தத்துவ படலங்களே. நம்மிடமுள்ள அஞ்ஞானமாகிய திரைகள் நீங்க பெற்றால் ஆன்ம ஒளியாகிய அருட்பெரும் ஜோதியை தரிசிக்கலாம் என்பது கருத்து. அகத்தே தாம் பெற்ற அருட்பெரும் ஜோதி அனுபவத்தையே புறத்தில் சபையாக காட்டினார். திருந்தும் என் உள்ள திருக்கோயில் ஞான சித்திபுரம் என சத்தியம் கண்டேன், சத்திய ஞான சபை என்னுட் கண்டனன், சன்மார்க்க சித்தியை நான் பெற்று கொண்டனன் என்பவை பெருமானாரின் திருவாக்குகள்.
திருவொற்றியூர் தேரடி தெருவில் ஒரு வீட்டு திண்ணையில் நெடுநாளாக ஒரு துறவி இருந்தார். அவர் உடை ஒன்றும் உடுத்துவதில்லை, நிர்வாணமாகவே இருப்பார். தெரு வழியாக போவோர் வருவோரையெல்லாம் அவரவர் குணங்களுக்கு ஏற்ப மாடு போகிறது, கழுதை போகிறது, நாய் போகிறது, நரி போகிறது என்று சொல்லிக்கொண்டே இருப்பார். பெருமானார் திருவொற்றியூர் செல்லும் போதெல்லாம் நேராக தேரடி தெரு வழியாக செல்வதில்லை. தெற்கு மாட வீதியிலுள்ள நெல்லிக்காய் பண்டார சந்தின் வழியாக சென்று கோயிலை அடைவதே வழக்கம். வழக்கத்திற்கு மாறாக ஒரு நாள் பெருமானார் தேரடி தெரு வழியாக சென்றனர். அன்று புதியதாக பெருமானாரை கண்ட நிர்வாண துறவியார், இதோ ஓர் உத்தம மனிதர் போகிறார் என கூவியவாறு தமது கைகளால் மெய்யை பொத்தி கொண்டார். பெருமானார் அவரிடம் சென்று சற்று அளவலாவினார். அதன்பின் அந்த நிர்வாண துறவி அங்கு இல்லை. அன்றிரவே அவ்விடம் விட்டு அகன்றார். பெருமானாருக்காகவே அவர் அங்கே அவ்வளவு நாள் காத்திருந்தார் போலும். வள்ளல் பெருமானார் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி மேட்டுக்குப்பம் சித்தி வளாக திருமாளிகையில் உள்ள ஓர் அறையில் திருக்காப்பீட்டு கொண்டார். அவ்வறையில் சுவாமிகள் சிவானுபவ நிஷ்டையில் இருப்பது வழக்கம். அதனால் தன்னுடைய தொண்டர்களை இவ்வறையை கொஞ்ச காலம் திறக்க வேண்டாம் என்று கட்டளையிட்டார். அதன் பிறகு அங்கு அந்த அறையில் அவர் காணப்படவில்லை. அவ்வறை இன்று வரை பூட்டியுள்ளது. அவர் தன்னுடைய ஆண்டவராகிய அருட்பெரும் ஜோதியுடன் அற்புதமாக கலந்து விட்டார் என்றும் பக்குவப்பட்ட காலத்தில் மீண்டும் அன்பர்களுக்கு வெளிப்பட்டு அருள் புரிவார் என்றும் சொல்லப்படுகிறது.